என் பேர் உஷா. நான் ராமச்சந்திரன் உஷாங்கிற பேரில் கதையெல்லாம் எழுதிட்டுருக்கேன். எனக்கு செடி வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வம் உண்டு. நான் முதல்ல சின்ன ஸ்கேலில் தான் முதல்ல ஆரம்பித்தேன். 4 தொட்டி இல்லை வந்து ரோஸு, துளசி இந்த மாதிரி வச்சிட்ருந்தேன். அப்புறம் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அரளி, செம்பருத்தின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாச்சு. அப்புறம்தான் ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம ஏன் காய்கறி செடி நிறைய போடலாம் அப்படின்னு தோணி இந்த சென்னை அண்ணா நகரில் ஒரு கவர்மெண்ட் ஒர்க் ஷாப் ஒன்று நடக்குது, ஒரு நாள் ஒர்க் ஷாப்பு. அதில் சேர்ந்து நான் பல விஷயங்களாக கற்றுக்கிட்டேன். அங்கே தான் கோகோ பீட்டு பற்றி சொல்லி கொடுத்தாங்க. கோகோ பீட்டு என்னன்னா, தேங்காய் உடைக்கும் போது கிடைக்கிற தூள் ஒன்று இருக்கும்ல, அதை வந்து மண்ணுக்கு பதிலாக யூஸ் பண்ணுறது. மண்ணுக்கு பதிலானா அதில் வந்து எந்த விதமான நியூட்ரிஷன் வேல்யூம் கிடையாது. ஆனால் அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அது வந்து தண்ணியை சேர்த்து வச்சுக்கும். அதனால் நம்ம வெயில் காலத்துக்கு கூட 2 நாளுக்கு ஒரு வாட்டி, 3 நாளுக்கு ஒரு வாட்டி தண்ணி விட்டால் போதும். ஆனால் வெறுமை கோகோ பீட்டில் செடி முளைக்காது. அது கூட மண் உரம் எல்லாம் சேர்க்கணும். இது என்ன ஸ்பெஷல்னால் உங்களுக்கு வெயிட்டு கம்மி. மாடி தோட்டம் போடும்போது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வெயிட்டு. அப்புறம் தண்ணி வந்து நல்லா ஸ்லோப் கொடுக்கணும். எங்களுக்கு தண்ணி அங்கே விட்டோன்னா எனக்கு கரெக்டாக அங்கே போயிடும், எதுவுமே தேங்கி நிற்காது. அப்புறம் தரையில் நான் எந்த செடி வைக்கிறதும் அவாய்ட் பண்ணுறோம். இந்த ஸ்டாண்டு அங்கே கடப்பா ஸ்லாப் அது மேலே தான் வச்சுருக்கேன், நான் கீழே எதுவுமே வைக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோகோ பீட்டும் மண்ணும் சேர்ந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வெயிட்டே இருக்காது. ரொம்ப வந்து ஈஸியாக வந்து தூக்கி நகர்த்தி வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப, எனக்கு தோட்டக்காரன்னு யாருமே கிடையாது, நானே தான் செய்கிறேன். எனக்கு வந்து மண் வாங்கிட்டு வந்தால் மேலே தூக்கிட்டு வரத்துக்கு யார் யார் ஹெல்ப் கேட்பேனே தவிர எல்லாம் அந்த மண் மிக்ஸ் பண்ணுறது, செடி நடுறது எல்லாமே நான் தான். எனக்கு யாருமே கிடையாது ஹெல்ப்புக்கு. ஹெல்ப்புக்குன்னு நான் யாரையுமே வச்சுக்கிறது கிடையாது. நம்மளே செய்யலாம், அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. வாரத்துக்கு 3 நாள் நான் வந்து கார்டனிங் வர, அதாவது செடி தண்ணி விடுறத சொல்ல, கார்டனிங் வேலைன்னு சொல்லிட்டு ஒரு 2 hours ஃபுல்லும் க்ளீனிங்கு, பூச்சி மருந்து அடிக்கிறது, அப்புறம் உரம் வைக்கிறது, இந்த மாதிரி வேலை வந்து வாரத்துக்கு 3 நாள் நான் ரெகுலராக செய்வேன். அதுவே போதும். இது வந்து ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலைன்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வந்து கற்றுக்கிட்டு பண்ண ஆரம்பிச்சுன்னா. ஆனால் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், இது வந்து லேர்னிங் தான். ஒரு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா தரையில் வைக்கிற செடிக்கும் தொட்டியில் வைக்கிற செடிக்கும் இருக்கிற ப்ராப்ளமே என்னென்னா ரொம்ப பூச்சி வரும். செடி வர வர பின்னாடியே பூச்சி தொல்லையும் ஆரம்பிச்சிடும் எந்த செடி வச்சாலும். அதுக்கு வந்து எப்படி பண்ணுறது, இப்போ கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நாமளே எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நெட்டில் தேடுனா நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஆரம்பித்து வந்து ஒரு வருஷம் பார்த்தீங்க, 2 வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபெயிலியர். ரொம்ப நல்லா செடி வரும், உடனே பூச்சி வரும், பின்னாடியே எல்லாத்தையும் அழிச்சிடும். நானும் முக்கியமாக நான் வந்து ஆர்கானிக் முறையில் தான் பண்ணுறதுனால நான் ஃபெர்டிலைசரும் போடுறதில்ல, கெமிக்கல் பூச்சி மருந்தும் எதுவுமே போடுறது கிடையாது. அப்போ தான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய குரூப்ஸ் எல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் சேர்ந்து வந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். அது அங்கே ஃபேஸ்புக்கில் சேர்ந்த குரூப்பில் சேர்ந்த பிறகு தான் சென்னை ஆர்கானிக் Terrace Garden ஒரு குரூப் இருக்குது. அங்கே வந்து நம்மளோட ப்ராப்ளத்தெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி போட்டால் உடனே ப்ரொஃபஷ்னல் எல்லாருமே அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நீம் ஆயிலும் சோப் வாட்டர் மிக்ஸ் பண்ணி போடுறது, 3G solution, அப்புறம் வந்து இது புகையில இருக்குல்ல, அந்த புகையில வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை வந்து கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அடித்தா அதுவும் நல்லா கேட்குது. இந்த மாதிரி வந்து எல்லாம் பண்ண ஆரம்பித்தோடனே செடிங்கெல்லாம் நல்லா இருக்குது. இப்போது ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், காராமணி இப்படி நிறைய காய் வந்து ஒரு கீரை வந்து நான் எங்கள் வீட்டில் விளையிறது தான், வெளியே வாங்குறதே கிடையாது. காய்கறி பார்த்திங்கன்னா ஒரு இப்போ வந்து வெயில் நாளுங்கிறதுனால கொஞ்சம் இப்போ புதுசாக நான் எதுவுமே ட்ரை போடலை. அதனால் வந்து ஒரு 50% காய்கறி வந்து வீட்டில் விளையிறதே எனக்கு கிடச்சிது. இதெல்லாம் வந்து கனகாம்பரத்துலேயே நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது வந்து சாதா கனகாம்பரம். இது பார்த்திங்கன்னா இந்த கலருக்கும் இந்த கலருக்குமே வித்தியாசம் இருக்குது. அப்புறம் இதெல்லாம் சாமந்தி. இப்போ வந்து எதுவுமே பாவம் எல்லாமே இப்போ சம்மர்னால கொஞ்சம் இதுவும் சாமந்தி, இது சாமந்தி, இதுவும் சாமந்தி, இதெல்லாம் சாமந்தி. இது திருநீற்று பச்சை. கத்திரிக்காய் இப்போ போட்டிருக்கேன். ரோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு ரோஸு. இது வந்து இது அந்தி மந்தாரை சொல்லுவாங்க. அதில் வந்து இது ஒரு different colour, light purple colour, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாயங்காலம் தான் பூக்கும். மருகு சொல்லுவாங்களே அது, இது தவனம் சொல்லுவாங்களே அது. இதெல்லாம் வந்து எங்கள் அம்மாக்காக வச்சது. இதெல்லாம் அம்மா வந்து பூ கட்டி போடுவாங்க. இதுவும் சாமந்தி பார்த்தீங்களா, பூச்சி. இதெல்லாம் சாமந்தி. இதெல்லாம் இது புளிச்சக்கீரை. இதெல்லாம் ஹைபிஸ்கஸ் எல்லாமே. கத்திரிக்காய் தனியுமே கீரைங்க. இது வந்து அது பேர் என்ன, இன்சுலின் செடின்னு சொல்லுவாங்க. இது டயபெட்டிஸ்க்கு இந்த இலையை சாப்பிட்டா ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. இதெல்லாம் மிளகா, கீரைங்க, பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி, மிளகா. இது கம்பு சொல்லுவாங்களே அது சிறுதானியத்தில் ஒன்று, மில்லட்டில் வரும். இது வந்து சுண்டக்காய். இதெல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு. சாதாரணமாக கிடைக்கக்கூடியது இது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
லெமன் கிராஸ் சொல்லிட்டு எலுமிச்சம் புல் அப்படி சொல்லுவாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து செடி முருங்கை. இது இலைக்காகவே வளர்க்குறது. ஏன்னா கடையில் வந்து முருங்கைக்காய் கிடைக்கும் நமக்கு, இலை தான் வந்து கிடைக்காது. அடுத்தது இது வந்து மாங்காய் இஞ்சி. இது ரொம்ப நான் ஆசையாக வளர்த்துட்ருக்கேன். ஸ்பெஷல். இது பார்த்திங்கன்னா முப்பரண்டை. இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதுல்ல? இது பாருங்கள், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து முப்பரண்டைன்னு சொல்கிறாங்க. கொத்தவரங்காய் இப்போல்லாம் சீசன் முடிஞ்சு போச்சு பாவம், இது லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்குது. இதெல்லாம் கொத்தவரங்காய். இது ஃபுல்லும் கத்திரிக்காய். கொடி சம்பங்கின்னு சொல்லுவாங்க இதுக்கு. குட்டி நல்லா வாசனையாக இருக்கும். இது ஒரு இது தெரியும். அப்புறம் முல்லை, மல்லி, சங்குப்பூ. அப்புறம் நீங்கள் இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா மிளகாய் செடி வந்து இப்படி மேல் பக்கமாக வந்து பார்க்கறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. இது பாருங்கள், எடுத்தோடனே 100 தொட்டி 200 தொட்டின்னு ஆரம்பிக்காதீங்க. முதல்ல ஒரு 4 தொட்டியில் 2 பூச்செடி வைங்க, கீரை வைங்க. கீரை வந்து ரொம்ப ஈஸியாக வரும். துளசி செடி வைக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகம் பண்ணிகிட்டே போகலாம். அதை விட வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி நடத்துகிறாங்க, ஒரு நாள் ஒர்க் ஷாப். அதில் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷனு எல்லாம் கிடைக்கும். அவங்க ஐடியாஸும் கொடுப்பாங்க, இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கோகோ பீட்டுங்கிற வேர்டை வந்து நான் முதல் முதல்ல அங்கே தான் கற்றுக்கிட்டேன். கோகோ பீட்டு எதுக்குன்னா வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் மாடிக்கு வந்து வெயிட்டு ஏறுறது வந்து கம்மியாகுது. வந்து அப்புறம் இன்னொன்று என்னென்னா 2-3 நாளுக்கு இந்த வெயில் காலத்துலையும் நான் 2 நாளுக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி விடுறேன். ஏன்னா கோகோ பீட்டு வந்து தனியாக தண்ணியை வந்து அப்படியே கோகோ பீட்டு கூட கீரை போடுறவங்க கொஞ்சம் பேர் வந்து அது கூட உரம் சேர்த்து கீரை போடுறேன்னு சொல்கிறாங்க. நான் ஆனால் அது ட்ரை பண்ணதில்லை. நான் பண்ணுறதெல்லாம் ஒரு கோகோ பீட்டு 1:1:1, 1 கோகோ பீட்டு, 1 மண், 1 வந்து நான் செய்கிற காம்போஸ்ட். இதுதான். இல்லை சில சமயம் வெர்மி காம்போஸ்ட்டுன்னு மண்புழு உரம் கிடைக்குது, அதையும் நான் அதில் போடுவேன். அதில் போட்டால் செடிங்கெல்லாம் நல்லா வரும். உங்களுக்கு வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் தோட்டக்காரன் யாரும் வச்சுக்காதனால நானே எல்லாத்தையும் நகர்த்தி பெருக்கிறது, தூக்கி வைக்கிறது அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பேர் மின்ட்டு துளசி. இதை மூந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலோ வாசனையாக அடிக்கும். இது வந்து ஒரு 2 இலையை போட்டு லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி ஜூஸ் மாதிரி குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சின்ன சின்ன கட்டிங்ஸ் கொடுத்தாங்க. நிறைய செடிங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்களுக்குள்ளே நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். இதோ இது மருகு, இதுவும் அப்படி தான் யாரோ கொடுத்தது. அந்த இது என் கணவர், எனக்கு 2 பசங்க. என் கணவர் வந்து உறுதுணைனா நான் என்ன இந்த செடி வாங்குறது, இந்த மாதிரி இந்த ஸ்டாண்ட் அமைச்சிறது, அதுக்கெல்லாம் எதுவும் ஒன்றும் என்னை தடை சொல்ல மாட்டார். அவர் செய்கிறது அதுதான். என் பசங்களுக்கு ஒரு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உறுதுணைன்னு சொன்னாதான் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மாவுக்கு செடினா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து இந்த செம்பருத்தி, அரளி இதெல்லாம் பறித்து டெய்லி நான் பறித்து கொடுத்தேன்னா எங்கள் அம்மா கட்டி கொண்டு போய் கோவிலுக்கு போடுவாங்க, கோயிலுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. நான் வீட்டில் இல்லாட்டி செடிக்கு தண்ணி விடுவாங்க. கீரை, அப்புறம் எந்த புது செடி வாங்கினாலும் எங்கள் அம்மாகிட்ட தான் முதல் காட்டுவேன். ஏன்னா அவங்க ஒருத்தர் தான் இந்த வீட்டில் வந்து நான் சொல்லுவாங்க நல்லா இருக்கு அப்படின்னு. மற்றவங்ககிட்டலாம் நான் இதை பற்றி ரொம்ப பேசவே மாட்டேன், எங்கள் அம்மா கிட்ட மட்டும்தான் சொல்லுவேன். அப்புறம் வந்து இந்த செடி வளர்க்குறதுங்கிறது என்ன ஆகுது, ஒரு ஸ்டேஜில் வந்து நமக்கு இந்த சின்ன வயசில் ஸ்டாம்ப் கலெக்ஷன்லாம் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஆகிடும். எந்த நர்சரி பார்த்தாலும் உள்ளே போயிடுவேன் நான், என்ன புதுசாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மனசில் வந்து ஒரு லிஸ்ட்டு இருக்கும், இந்தந்த செடி எங்கேயார் எதாவது இந்த புக்கில் இந்த மாதிரி இதுலலாம் வரும்போது பார்க்கும்போது மைண்டில் வந்து வச்சுப்பேன், ஞாபகம் வச்சுப்பேன், இந்த செடி நெக்ஸ்ட் டைம் பார்த்தா எங்கேயார் பார்த்தா வாங்கணும் அப்படின்னு. இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. காய்கறியில் வந்து நான் ஒரு 50% வந்து எனக்கு வீட்டுக்கு தேவையானதை வந்து நானே எங்கள் மாடி தோட்டத்து மூலமாக கிடைக்குது எனக்கு. அடுத்து வந்து இந்த வருஷம் வந்து நாங்கள் இந்த க்ரீன் நெட்டு போட்டதுனால வெயில் நல்லாவே குறையும் எனக்கு. அந்த சம்மரோட கோடை வெயிலோட தாக்கம் வந்து செடிங்களுக்கு குறைஞ்சதுனால செடிங்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா இருக்குது. இந்த வருஷம் வந்து நான் கேரட், கோஸ், காலிஃப்ளவர் போன்ற இங்கிலீஷ் காய்கறி எல்லாம் போடலான்னு நினச்சிட்ருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கணும். விதைங்க வந்து சென்னையில் நிறைய இடத்துல கிடைக்குது, விதைங்க செடிங்க எல்லாமே கிடைக்குது. இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான வேலையே கிடையாது. ரொம்ப யார் வேணால் கொஞ்சம் ஆர்வமும் ரசனையும் இருந்தால் யார் வேணால் செய்யலாம். கீரை காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் விளையிறதோட டேஸ்ட் வந்து உங்களால் நம்பவே முடியாது, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கொத்தவரங்காய், காராமணியெல்லாம் சாப்பிடும்போது எங்கள் அம்மா ஒரு ஒரு வாட்டியும் கேட்பாங்க, இது வந்து ஏதாவது சர்க்கரை போட்டியா அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு கம்ப்ளீட்டாக கடையில் வாங்கிறதுக்கும் நீங்களாக செய்யறதுக்கும் நீங்களாக விளைய வைக்கிற காய்கறிகளும் ஒரு வித்தியாசம். ஏன்னா இதில் நம்ம எந்த கெமிக்கலும் போடாமல் இயற்கையான முறையில் விளைய வைக்கிறதுனால டேஸ்ட்டு வந்து அது நீங்கள் நான் என்னால் இன்னும் ரொம்ப சொல்ல முடியல. ஏன்னா நீங்கள் விளைய வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கீரையோட இது டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகவே நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து நாம்ளே செடி விளைய வைக்கணுங்கிற ஆசை வந்துடும் உங்களுக்கு. கட்டாயம் எல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், இது ஒரு பெரிய கஷ்டமே இல்லை. கொஞ்சம் ஆர்வமும் ரசனையும் இருந்தால் யார் வேணால் செய்யலாம்.